இன்னைக்கு வந்து அடைக்குட்டி வைக்க போகிறோம். அடைக்குட்டி வைக்க என்னென்ன போடணும்னா கறிக்கொட்டை, வரமிளகாய், ஒரு இரும்பு ஆணி, உப்பு கொஞ்சம், இதெல்லாம் போட்டு லைட்டாக மூடி வச்சிடணும். இது எதுக்கு போடுறோம்னா நமக்கு முட்டை எல்லாமே சூப்பராக பொரிக்கும். எல்லாம் பதினாலு முட்டையுமே அப்படியே பொரிக்கும். முட்டையை எடுத்து வச்சிடலாமா? அரசு கையிடுமா?
அது எங்கம்மா? ஆ.
ம் கீழே விழுந்துடும். மெதுவாக வைக்கணும். நம்ம வெள்ளச்சி பார்த்தீங்கன்னா பதினாலு முட்டை இட்டிருக்கா. ம் விடு. அடையில படுக்க வச்சிருவோமா? அடையில படுக்க வச்சிருவோமா? ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே படுக்க மாட்டா, அதனால கொஞ்சம் நேரம் கமுத்து வைக்கணும். அந்த கூடை எடுத்துருவோம் ஃபர்ஸ்ட். அந்த வெள்ளை கூடை எடுத்துருவோப்பா. அங்கே இருந்துச்சு பாரு.
இதோ வெளியே இருக்குப்பா.
ம் எடு, அவனை எடு. அங்கே போய் இந்த கூடை வச்சு நம்ம இப்போ வந்து வெள்ளையை கமுத்து வைக்க போகிறோம்.
என்னம்மா?
ஏன்னா உடனே அவள் படுக்க மாட்டா. தவிர்ப்பா விடுப்பா, விடுங்க. இதுக்கு மேலே ஒரு துணி எடுத்து மூடி வைக்கணும்.